எதுக்கு எதுக்கு இப்படி பண்றீங்க? இருங்க இருங்க இருங்க, எதுக்கு வலிக்கிறீங்க?
வாங்க சார், நீங்க வாங்க சார்,
இருங்க, வலிக்காதீங்க சார். எதுக்கு வலிக்கிறீங்க? ஏங்க மக்களுக்காக கொள்ளு கொடுக்கிறதுக்கு வந்திருக்கேன் நான். நான் நடவடிக்கை எடுக்கிறதுல அரெஸ்ட் பண்ண வரீங்களா நீங்க? அரெஸ்ட் பண்ண வரீங்களா? அரெஸ்ட் பண்ண வரீங்களா? எதுக்கு எதுக்கு இப்படி தள்ளுறீங்க? எதுக்கு இப்படி தள்ளுறீங்க? ஏய், இருங்க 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 இருங்க, எதுக்கு இப்படி தள்ளுறீங்க? ஓய் ஓய், பேசிக்கலாம், உட்காருங்க.
சார் உட்காருங்க உள்ள, உட்காருங்க சார், உட்காருங்க உள்ள சார், உட்காருங்க உள்ள.
என்னோட இருங்க இருங்க, எதுக்கு தள்ளுறீங்க? என்னோட வாட்ச் எங்க? வாட்ச் எங்க? என்னோட வாட்ச் எடுங்க, என்னோட வாட்ச் எடுங்க,
உள்ள இருங்க, எடுத்தாரோம். உள்ள இருங்க,
என்னோட வாட்ச் எடுங்க. ஏன் இப்படி ரவுடிசம் பண்றாங்க எங்க காவல்துறை? நான் மக்களுக்காக தானே கேட்க வந்திருக்கேன். ஏங்க என்னோட போன் எடுங்க. ஏங்க மக்களுக்காக தான் நான் கொள் கொடுக்க வந்திருக்கேன் நானு. என்ன என்ன சார்? இருங்க, எதுக்கு அப்படி தள்ளுறீங்க எனக்கு? ஏங்க நான் ஆடு மாடா? என்ன பிஹேவ் பண்றீங்க?
நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
அஜித் குமார் மாதிரி எனக்கு சாவடிக்க பாக்குறீங்களா? அஜித் குமார் மாதிரி சாவடிக்க பாக்குறீங்களா? என்ன எதுக்கு அரெஸ்ட்? என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு?
ஏய் நீலா, அவன் பின்னாடி போமாமா.
பதில் சொல்லுங்க சார்.
நீ ஏத்தி விட்டு மேல சும்மா அங்க போய்
அருண் சார் பதில் சொல்லட்டுங்க. ஏங்க எப்படி? ஹலோ ஹலோ, ஏன் இப்படி பண்றீங்க எனக்கு? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? மக்கள் குரல் கொடுக்காதா?
ஏறுப்பா மேல உள்ள வண்டி எடுப்போம், வண்டி எடுப்போம்.
கிட்டத்தட்ட நாலரை மாசம் ஆயிடுச்சு. நான் வந்து ரெண்டு நாளா ஏஐ பார்க்க போனேன், ஏஐ இல்ல. நே முந்த நாள் போன் பண்ணி ஏஐ கிட்ட பேசுறேன், சார் ஒன்னு வரைக்கும் பேட்ச் ஒர்க் பண்ணாம இருக்கீங்களே சார்னு சொல்லி கேட்கும்போது, நீ எனக்கு குத்திருவேன்னு சொன்னல, அந்த கம்ப்ளைண்ட் நான் வந்துட்டு வந்து கொடுத்துருக்கேன் நான் ஸ்டேஷன்ல, அந்த முடிஞ்சிட்ட தான் நான் ரோடு போடுவேன்னு சொல்லி சொன்னார். நான் என்ன சொல்றேன், நாலரை மாசமா நீங்க சம்பளம் வாங்குனீங்கல்ல அரசாங்கத்துல, அதுக்கு வேலை செய்யுங்க சார். காவல்துறை வந்து அவங்க டியூட்டி அவங்க பாப்பாங்க, நீங்க சார் வந்துட்டு ரோடு போடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது போன் கட் பண்ணிட்டாரு. சரின்னு சொல்லி நேரம் வந்து ஜி டூ ஸ்டேஷனுக்கு லைவ் போட்டுன்னு போனேன். என்னோட கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சு, நீங்க ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா அந்த ஏஐ வேலை செஞ்சிருப்பாரு, அந்த ஏஐக்கு தூக்கி இருப்பாங்க, அந்த ரோடோட வந்து டேமேஜ் ஒர்க் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் வந்துட்டு எதுவுமே புகார் வந்து உங்களுடைய இல்ல, புகார் எங்க வச்சுட்டு இருக்கோம், இன்ன வரைக்கும் எஃப்ஐஆர் போடல, சிஎஸ்ஆர் போடல. மூன்றரை மாசம் நாலு மாசம் ஆயிடுச்சு. சுப்ரீம் கோர்ட்டா ஆர்டர் போட்டிருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து பொதுமக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுக்க சொல்றாங்க, கமிஷனர் ஆர்டர் போடுறாங்க. நாலரை மாசம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் எனக்கு சிஎஸ்ஆர் தரல. அவர் வந்து ஒரு கார்பரேஷனோட ஏஐ, அவருக்கு காப்பாத்துறதுக்காக காவல்துறை வந்துட்டு அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. நான் வந்து என்னோட எனக்கு கேட்க வரல, நான் பொதுமக்கள் தான் கேட்க வந்திருக்கேன். நான் லைவ் என்னோட Facebookல போட்டிருப்பேன், எக்கச்சக்கமான லைவ். நாலரை மாசம் இல்ல, ஒரு வருஷமா வந்து என்னோட தெருவுல ஒரு பேட்சப் ஒர்க் தான் பண்ண சொல்றேன், ஃபுல் ரோடு போட சொல்ல. நல்ல நல்ல ரோடு ஓடிக்கிறாங்க. நான் பெரியமேடு இதே ஏரியா தான், இதே ஏரியா கமிஷன் ஆபீஸ்க்கு இல்லையா, இதே ஏரியா தான் என்னோட வீடு. இது பின்னாடி இது பின்னாடி தான் என்னோட வீடு, இது இது பின்னாடி தான் என்னோட வீடு. என்னோட வீடு
கமிஷனர் அவர்கள் அவர் ஏன் வந்து ராஜினாமா பண்ண சொல்றீங்க?
ஆ கமிஷனர் எது ராஜினாமா பண்ண சொல்றேன்னா, நான் வந்து கமிஷனர் பார்த்து புகார் கொடுக்க வந்தேன். இப்ப ஜி டூல வந்துட்டு இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, கம்ப்ளைண்ட் எது கொடுத்தாலும் புகார் மேல ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன சொன்னாக்கா, கமிஷனரோட பிஏ பிஆர்ஓ என்ன சொன்னாக்கா, நீங்க போங்க நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க. யார் பிஆர்ஓ? கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, எனக்கு வந்து நியாயம் கிடைக்கல. நான் வந்து ஒரு அரசியல்ல இருக்கேன், நான் ஒரு சமூக ஆர்வலரா இருக்கேன். அப்ப பொதுமக்களோட கம்ப்ளைண்ட் வந்து எவ்வளவு சின்ன பின்னமா எங்க தூக்கி போட்டுருப்பாங்க குப்பையில. அப்ப எனக்கே இந்த இந்த நிலைமைனாக்கா, அப்ப பொதுமக்களுக்கு என்ன கொடுக்குறாங்க பாதுகாப்பு காவல்துறை சொல்லுங்க?
அதுக்காக வந்து கமிஷனரே வந்து ராஜினாமா பண்ண
ஆமாங்க, ஏங்க கமிஷன் நாலேஜுக்கு நான் கொண்டு வந்துட்டேன் நானு, நீங்க நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு கமிஷன் நடவடிக்கை எடுக்கிறீங்க இல்லையே. நாலு மாசம் ஆயிடுச்சு அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து.
கார்பரேஷன் கமிஷனர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
இந்த கார்பரேஷன் கமிஷனருக்கு வந்து அது ரோடு போட ரோடு போடுற வேலை. இந்த என்னன்னாக்கா போலீஸ்க்கு எனக்கு வந்துட்டு லஞ்சம் வாங்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னாரு. அது வீடியோ வச்சிருக்கேன், ஏய் சொன்னாரு. நான் என்ன சொன்னேன், பொதுமக்கள் முன்னாடி எப்படி சார் நீங்க வந்து நான் லஞ்சம் வாங்குறேன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுங்கன்னு சொன்னேன். அது சம்பந்தமா தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் ஸ்டேஷன்ல. அவர் மேல கம்ப்ளைண்ட்க்கு வந்து புகார் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்கனாக்கா அவர் வந்து கண்டிப்பா வேலை செஞ்சிருப்பார், வேற வேற ஆபீசர் மாத்திருப்பாங்க. அந்த புகார் அப்படியே பெண்டிங் இருக்கிறதால ஏய் பேர் தெரியாது சார், சரிங்களா?
எந்த எந்த வார்டு?
ஐம்பத்தெட்டு இந்த வார்டு நான் நிக்கிறேன், இந்த வார்டு தான். அந்த ஏ கிட்ட வந்து போன் பண்ணி கேட்கிறேன்.
எந்த இடத்துல ரோடு போடலன்றீங்க? என்ன தெரு பேரு?
வெப்பேரி ஹை ரோடு பிளாட்ஃபார்ம் இல்ல பத்து வருஷமா. சாமி ஸ்ட்ரீட், மேக்ஃபார் லைன், காட்டுசாமி ஸ்ட்ரீட்ல வந்துட்டு ரோடு வந்து பேட்சப் ஒர்க் தான் பண்ண சொல்றேன். ஃபுல் ரோடு போடுறேன் நாங்க, ஃபுல் ரோடு வேணாம், மக்களோட பணத்தை வந்து வீணடிக்காதீங்க, பேட்சப் ஒர்க் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன்.